Hi, I am Geethanjali Suresh. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வாட்ஸ் ரிமூவர், அதாவது தமிழில் வந்து மருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மரு வந்து பெருசாகவும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். இவங்க யாருன்னா, இவங்க வந்து என்னோடய பிரதர். இவங்களுக்கு தான் வந்து நான் சர்வீஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. அவருக்கு ஃபேஸில் நிறைய இருந்ததுனால, சின்ன சின்ன வாட்ஸ் தான் இருந்தது அவருக்கு. அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணிவிட்டு, நெக்ஸ்ட்டு வந்து டெட்டாயில் வச்சு ஃபேஸை க்ளீன் பண்ணிவிட்டு, நான் வந்து மெடிக்கலில் வந்து அனஸ்தீஷியா 2%ன்னு இருக்கும். அதை வந்து நம்ம வந்து மரத்து போகிற மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம 2% வரையும் தான் மெடிக்கலில் வாங்க முடியும். அதுக்கு மேலே வந்து டாக்டர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இதுவே நம்மளுக்கு போதுமானது. இதை வந்து நம்ம ஃபேஸில் மிஷின் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 10 மினிட்ஸோ இல்லை 15 மினிட்ஸோ முன்னாடி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மிஷின் வச்சு பர்ன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்போ வந்து பெயின் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அனஸ்தீஷியா வந்து யூஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து பெயின் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கிளைண்ட்டுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து வலி இருக்காது. அதனால் நம்ம சர்வீஸ் நல்லா வந்து ஒரு க்யூட்டாக பண்ணி கொடுத்தா மாதிரி இருக்கும். இது வந்து வராதுன்னு, திரும்ப வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம பேர்ன் பண்ண இடத்த வந்து வராது, மீதி இடத்துல வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு ஊட்டச்சத்து குறைபாடுனால தான் வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய ப்ரைடல் ஒர்க் பிடிச்சிருந்ததுன்னா என்னை வந்து புக் பண்ணிக்கோங்க. என்னோடய எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து காஞ்சிபுரம் பக்கத்தில் பால்செட்டி சத்திரம். Thank you for வாட்சிங்.